வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என் தம்பிக்கு கல்யாணம். அதுக்கு நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு பொண்ணழைப்புக்கு போயிருக்கோம். நிச்சயம் பண்ணி பொண்ணு அழைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ நான் ஃபஸ்ட்டே நான் பொண்ணை ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பெரியவங்கள்லாம் வந்து இந்த நிச்சயம் பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணை ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா என் தம்பிக்கு வந்து எல்லாமே நான் தான் பண்ணேன். பொண்ணு அழைக்கிறதுலேருந்து எல்லா காரியமும். ஏன்னா என் தங்கச்சி வந்து மாசமாக இருக்கா, அதாவது குழந்த மாசமாக இருக்கா. அதனால் அவள் பண்ணக்கூடாதுனாக்கல, அவள் ஹெவியாக வேலை எதுவும் பார்க்கக்கூடாதுனாக்கல நான் பண்ணிட்டு கொடுத்துட்ருந்தேன். இது வந்து பொண்ணு வீட்டில் பாருங்கள், எல்லாமே பொண்ணு வீட்டில் பெரியவங்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, சித்தி, அம்மா எல்லோரும் இருக்காங்க. இது மாமா, இது ஒரு சித்தப்பா, இந்தா அப்பாவி அப்பா. அப்பா இப்போ பக்கத்தில் உட்காந்துருது என்னுடைய ஃப்ரெண்டு, நம்ம ப்ளஸ் என் சித்தப்பா. இது பெரிய சித்தப்பா. இந்த அங்கே உள்ள அந்த கட்டுகள்லாம் செய்கிறாங்க பாருங்கள். நாத்தனார் அக்கா தங்கச்சிக்கு அந்த முறை கொடுப்பாங்க. அப்புறம் பொண்ணு வீட்டில் காலை டிஃபன் இட்லி, கேசரி, வடை நல்லா இருந்துச்சு. சட்னி, சாம்பார். சிம்பிள் டிஃபனாக இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. இது எங்கள் அப்பா என் பக்கத்தில், அடுத்து எங்கள் அண்ணன் பொண்ணு, எல்லோரும் நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டோம். குறிப்பிட்ட பேர் தான் வந்திருந்தாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் கல்யாணம் வந்து எங்கள் ஊரில் கல்லிடைக்குறிச்சியில், அதனால் இங்கே வந்து கம்மி பேர் தான் வந்திருந்தாங்க, பெரியவங்க முக்கியமானவங்க மட்டும். அப்புறம் அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இது கல்லிடைக்குறிச்சி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வச்சு கல்யாணம். இது எங்கள் ஊர்லேயே வந்து நல்லா ஃபேமஸான கோயில். இந்த கோயிலில் தான் நாங்கள் கல்யாணம்லாம் நாங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வீட்டுக்கு கூட்டு வந்தாச்சு. திருமணம் முடிஞ்சுது. கோயிலுக்குள்ளே எடுக்க முடியல என்னால். அதே போல் என்னால் குரலும் கொடுக்க அங்கே வச்சு பேசவும் முடியல. ஒரே ரேடியோ சத்தம், பாட்டு, மேலே சத்தம், மேளம் அடிக்கிறது, இதெல்லாம் வச்சு நான் பேச முடியல. அதுக்காண்டி தான் நான் வீட்டில் வந்து குரல் கொடுக்குறேன். எதுவும் தவறாக நினைக்காதீங்க, உறவுகளை மன்னித்து கொள்ளுங்கள். இப்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டு போயாச்சு. எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே கூட்டு போய் என்னென்ன முறைகள் பண்ணணுமோ எல்லாம் பண்ணணும். பாலும் பழமும் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அது கொடுத்தாச்சு. வீட்டுக்குள்ளே கூட்டு அப்புறம் தான் அந்த மண்டபத்தை கூட்டிகிட்டு போனோம். எல்லாம் கோயிலில் வச்சு திருமணம் முடித்து வீட்டுக்கு வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போனோம். மண்டபத்தில் எல்லோரும் வந்திருந்தாங்க, உறவுக்காரங்க. ரொம்ப நாள் ஆச்சுருந்தா என் தம்பி, என் தம்பி ஒய்ஃபு, இது அவன் மகன். இப்போ தான் அவனுக்கு மொட்டை போட்டிருக்கு, ஒரு வயசாயிருக்கு, மொட்டை போட்டிருக்கு. இது எங்கள் பெரிய பெரியப்பாவுடைய மகன், எனக்கு தம்பி. உறவுகள் எல்லாரையும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா உறவுகளும் இருக்கிறதுனால எங்களுக்கு நல்லா இது என் தங்கச்சி, அந்த பக்கம் இருக்க ஒரு தம்பி, இது ஒரு தங்கச்சி. எல்லா உறவுகளையும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா உறவுகளையும் நீண்ட நாள் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி இப்போ மண்டபத்துக்கு சாப்பிட வந்தாச்சு. இதே மாதிரி பழைய வீடியோக்கள் பார்க்கறதுக்கு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.